மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்றவங்க முட்டாள், நடந்தது எல்லாமே அதுக்காகத்தான் கொந்தளித்து பேசிய அமீர். அதாவது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகியது குறித்து அவர் வெளியிட்ட பதிவுக்கு ரசிகர்கள் பலரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அதோடு பிரியங்காவையும் கண்டபடி திட்டி வருகின்றனர். மேலும் விஜய் டிவி பிரபலங்கள் சிலர் பிரியங்காவிற்கு சப்போர்ட்டாகவும் சிலர் மணிமேகலைக்கு சப்போர்ட்டாகவும் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் விஜய் டிவி பிரபலமான அமீர் சமீபத்தில் பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அதில் அவர் கூறிய கருத்துக்களுக்கு கலவையான விமர்சனங்கள் எழுந்துள்ளது. மேலும் சமீபத்தில் நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் மணிமேகலை மற்றும் பிரியங்காவின் பிரச்சனை தவிடு பொடியாகிவிட்டது. இதுவரைக்கும் கடந்த வாரத்தில் கேரள சினிமா கேமா கமிட்டி பிரச்சனை அதிகமாக பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜெயம் ரவியின் டைவர்ஸ் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் மணிமேகலை வெளியிட்ட ஒரே ஒரு பதிவு தூள் தூளாக்கிவிட்டது. மணிமேகலை கடந்த வாரத்தில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்துவிட்டேன். அதற்கு காரணம் இந்த சீசனில் போட்டியாளராக வந்த தொகுப்பாளர்தான். அவர் என்னை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறார். எனக்கு சுய கௌரவம் தன்மானமும் முக்கியம். அதனால் ஷோவிலிருந்து வெளியே வந்துவிட்டேன் என்று பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மணிமேகலைக்கு ஆதரவாக ரசிகர்கள் போர்க்கொடி தூக்கி பிரியங்காவை கண்டபடி திட்டி வருகின்றனர். அதன் பிறகு 4 நாட்களாக பொறுத்து பார்த்த விஜய் டிவி பிரபலங்கள் பிரியங்காவிற்கு ஆதரவாக பேட்டிகளும் வீடியோக்களும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வரிசையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமீர் பேட்டி ஒன்று கொடுத்து இருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது: பிரியங்காவை பொறுத்தவரை டாமினேஷன் செய்கிற ஆளே கிடையாது. நான் போட்டியாளராக கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பிரியங்கா ஜட்ஜாக இருந்தார். அதற்கு பிறகு பிரியங்காவை நான் பல இடங்களில் கிண்டல் செய்தபோது கூட பிரியங்கா அதை ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கொள்வாரே தவிர எந்த இடத்திலும் நான் உங்களுக்கு ஜட்ஜாக இருந்தேன், என்னை நீங்கள் எப்படி இப்படி கிண்டல் செய்யலாம் என்று கேட்டது கிடையாது. பிரியங்கா எல்லா தொகுப்பாளர்களுடன் சேர்ந்துதான் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி இருக்கிறார். எல்லோரிடமும் அவரை தாழ்த்தி கொண்டு மற்றவர்களை சிரிக்க வைத்து இருக்கிறார். அதே நேரத்தில் சமூக வலைதளத்தில் மணிமேகலை வெளியிட்ட ஒரே ஒரு பதிவை நம்பி ரசிகர்கள் பிரியங்காவை திட்டி வருகிறார்கள். அவர்களை எல்லாம் முட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஒரு ஃபேக்கான ஆடியோ ஒன்று வெளியானது. அதில் பிரியங்காவும் மணிமேகலையும் சண்டை போடுவது போல எடிட் செய்து பரப்பி வருகிறார்கள். அதையும் உண்மை என்று நம்பி பிரியங்காவை திட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். பிக்பாஸ் நிகழ்ச்சியை பார்த்தவர்களுக்கு பிரியங்கா தாமரையோடு சண்டை போட்டது தெரிந்து இருக்கும். அதே போல இந்த நிகழ்ச்சியில் செஃப் தாமு ஒரு இடத்தில், பிரியங்கா இது நீங்க தொகுத்து வழங்கும் ஸ்டார் மியூசிக் ஷோ கிடையாது, இது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி என்று பேசியிருப்பார். அதையும் சோசியல் மீடியாவில் பகிர்ந்து பிரியங்காவை திட்டி வருகிறார்கள். தாமு சார் பேசியது ஒரு ஸ்கிரிப்ட் என்பது கூடவா ரசிகர்களுக்கு தெரியாது? இது கூட தெரியாமல் எப்படி அடுத்தவர்கள் மனதையும் அவர்களுடைய பர்சனல் வாழ்க்கையும் பற்றி பேச தோன்றுகிறது என்று எனக்கு புரியவில்லை என்று அந்த பேட்டியில் அமீர் ரொம்ப காட்டமாக பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இவர் ரசிகர்களை முட்டாள்கள் என்று கூறியது சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.